நம்ம ஊரில் ரொம்ப சுலபமாக வளரக்கூடிய இந்த mayilmanickam செடியை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். இது ஆங்கிலத்தில் Cypress Vine என்று சொல்கிறாங்க. தமிழில் இது mayilmanickam என்றும் மயிர் மாணிக்கம் என்றும் அழைக்கப்படுது. இதோட இலைகளை பார்க்கும்போது முடியை போல இருப்பதனால இதற்கு மயிர் மாணிக்கம்னு சொல்கிறாங்க. காலகட்டத்தில் இது மருவி வந்ததாகவும் சொல்லப்படுது. இன்னொரு இடத்துல இந்த இலைகள் மயிலோட இறகை போல இருக்கிறனால mayilmanickam என்று அழைக்கப்படுதுன்றாங்க. இதோட பூக்கள் பார்த்திங்கன்னா ஸ்டார்ஸ் மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நல்ல டார்க் ரெட் கலரில் இது இருக்குது. அதே நேரத்தில் இது ஒரு ட்ரம்பெட்டை போல் ஒரு ஷேப்லேயும் இருக்குது. இந்த பூக்கள் ஹம்மிங் பேர்ட்ஸை தன்னை நோக்கி அட்ராக்ட் பண்ணுமாமா. அதே போல் இது காலை வேளையிலேயே நன்றாக மலர்ந்து விடும், மாலை வேளையில் மூடியும் விடும். இது படர்ந்து செல்லக்கூடிய ஒரு செடி, அதாவது ஒரு க்ரீப்பர். ட்ராபிக்கல் கிளைமேட் இருக்கிற இடத்துல இது சும்மா சுலபமாக வளரும். இந்த செடிகளை நம்ம ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த செடியிலும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறது. ஆயுர்வேதத்தில் இது அதிகமாக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க. உடல் மீது கட்டிகள் இருந்தால் இலைகளை அரைத்து அந்த கட்டிகள் மேல் போடும்போது கட்டி வடிந்து விடும். தலைமுடி கொட்டுதல், பொடுகு, பேன் தொல்லை இது எல்லாத்துக்குமே இந்த இலைகள் மிக மிக பயன்படுது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு இது மருந்தாக பயன்படுது. கேன்சர், டயபெட்டிஸ், பைல்ஸ் போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் இதிலிருந்து மருந்து தயாரிக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. ஆயுர்வேதத்தில் இது நல்ல மருந்தாக பயன்படுது. பூக்கள் காய்ந்த உடனே விதைகள் இப்படி தான் உருவாகிறது. இது காய்ந்த உடனே நம்ம இதை கலெக்ட் பண்ணி வைத்துக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் இதை நம்ம விதைக்கலாம். பூக்கள் ஆயிரக்கணக்கான விதைகளை உற்பத்தி செய்கிறது. அதனால் ஒரு தடவை நீங்கள் தோட்டத்தில் வளர்த்துட்டிங்கன்னா எவ்ரி இயர் அது திரும்ப திரும்ப அந்த சீசனில் வளர்ந்து கொண்டே இருக்கும். இது மருந்தாக பயன்படுத்துவதற்கு முன்பாக நம்ம மருத்துவர்களை அணுகி தான் செய்யணும். இந்த அழகான பூச்செடியை உங்களுக்கு விருப்பமானா நீங்களும் உங்கள் தோட்டத்தில் வளர்த்து அதனோட அழகை அனுபவியுங்கள். நன்றி.